இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு வேஸ்ட்டான பொருளை வச்சு சூப்பரான டிஐஒய் தாங்க பார்க்க போகிறோம். அது தேங்காய் சிரட்டை தான். இந்த தேங்காய் சிரட்டை வந்து நம்ம வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி போட்டுருவோம். அப்படி இல்லாமல் நம்ம இந்த தேங்காய் சிரட்டையில் சூப்பர் சூப்பராக நிறைய கிராஃப்ட் ஐட்டம்ஸ் பண்ணலாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேங்கிங் தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம வாசலில் வந்து தோரணம் மாதிரி வாசற்படியில் தொங்க விடலாம். அப்படி இல்லைன்னா கார்டனில் வந்து லைனாக வந்து தொங்க விடலாம். அப்போ சூப்பராக இருக்குங்க, பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த தேங்காய் சிரட்டையை ஒரு 2 நாள் தண்ணியில் ஊற வச்சுட்டு காய வச்சு எடுத்துக்கலாங்க. உப்பு காகிதம் வச்சு தேய்ச்சி எடுக்கும்போது அது நல்லா காஞ்சிட்டு தேங்காய் நாரெல்லாம் க்ளீனாக வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான கலர்ஸ் எல்லாம் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அக்ரிலிக் பெயிண்ட் வச்சு வீட்டில் இருக்கிற லேஸு, மிரரு, பீட்ஸு இதை வச்சு நம்ம வந்து அந்த தேங்காய் சிரட்டையில் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து வளையம் மாதிரி கட்டி தொங்க விட்டுறதுக்காக நான் எம்சில் வச்சு கொக்கி மாதிரி ரெடி பண்ணியிருக்கேங்க. அதுவும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் வீட்டில் இருக்கிற லேஸு இல்லைன்னா கயிறு, சணல் கயிறு இல்லைன்னா உள்ளன் நூல் இதை வச்சு நம்ம வந்து கட்டி நல்லா தொங்க விட்டோம்னா பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். இது வாசற்படியில் சைடில் சைடில் தொங்க விடுறதுக்கு நல்லாவே இருக்கும். நாம் இந்த தேங்காய் சிரட்டை வச்சு நிறைய ஹேங்கிங்ஸ் பண்ணலாங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் எல்லாம் நம்ம நிறைய ரெடி பண்ணிவிட்டு கார்டன்லேயோ இல்லை மாடிலேயோ கட்டி லைனாக அழகாக தொங்க விடும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த சன்லைட்டில் அந்த மிரர்ஸ் எல்லாம் பார்த்து கிளிட்டர் ஆகும்போது பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.